உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று பாராளுமன்றத்தில் ஒவ்வொருவரும் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்ய வேண்டும். யார் யார் பாராளுமன்றத்து உறுப்பினர்களாக தெரிவாகி இருக்கிறார்களோ அவர்கள் அஹ், தங்களுடைய பெயர்களை பாராளுமன்றம் செல்வதற்கு பதிவு செய்ய வேண்டிய நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனன் அஹ், ராமநாதன் அவர்கள் அஹ், தன்னுடைய பெயரை பதிவு செய்வதற்கு சென்றிருந்தார். இது பற்றிய விளக்கங்களை பார்ப்பதற்கு முன்பாக என்னுடைய சேனலுக்கு யாராவது வருபவர்கள் நிறைய பேர் வாரீங்க, பார்க்குறீங்க, கருத்துடுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் யாருமே வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணின மாதிரி தெரியல. சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி அந்த பெல் பட்டனே அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தாழ்மையான வேண்டுகோள், என்னுடைய பகிர் பகிர்வுகளில் ஏதாவது குறைகள் அல்லது நான் சொல்கின்ற விஷயங்களில் குறைகள் இருப்பின் நீங்கள் அவற்றை வந்து எனக்கு எடுத்து சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்களும் ஒரு வளர்ந்து வருபவர்கள் உங்களுடைய அறிவுரைகள் ஆலோசனைகளை கேட்டு அதுக்கேற்ற வகையில் பயணிக்கலாம் அப்படின்றத வந்து இந்த வேலையை சொல்லிக்கொண்டு, அஹ், டாக்டர் அர்ச்சுனா அஹ், மட்டுமல்ல பாராளுமன்றம் செல்கின்ற அனைவரும் தங்களுடைய பெயர்களை பாராளுமன்றத்தில் வந்து அஹ், பதிந்து செ- பதிந்து கொள்ள வேண்டும். பதிந்து கொண்டால்தான் அவர்கள் வந்து ம், நாளை இல்லை நாளை மறுதினம் அங்கே சென்று அஹ், தாங்க பாராளுமன்ற கதிரையில் சென்று அவர்களுடைய அஹ், பணிகளை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது வந்து அவர்களுக்கான என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ அந்த ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ எல்லாமே நாளை மறுதினம் அஹ், அவர்களுக்கு எல்லாமே வழங்கப்படும். அது பற்றிய விளக்கங்கள் எல்லாமே கொடுக்கப்படும். இது வழமையாக ஒவ்வொரு பாராளுமன்றத்திலும் இடம்பெறுகின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த பத்தாவது பாராளுமன்றம் ஒரு சுத்தமான பாராளுமன்றமாக அமையணும் அப்படின்றது வந்து இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அஹ், அனுர திசநாயக்க அவர்களினுடைய ஆசை மட்டுமல்லாமல் இலங்கையில வாழ்கின்ற அத்தனை அஹ், மக்களினுடைய ஆசை அவாவாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அஹ், வியாழக்கிழமை காலமை பத்து மணிக்குத்தான் ஆரம்பமாக இருக்கிறது இந்த பாராளுமன்ற கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து அஹ், நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வந்து பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணிக்கு பாராளுமன்ற கட்டடத்துக்கு வருமாறு அஹ், பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் நாயகம் திருமதி குசானி அஹ், ரோகணதீர ரோகணதீர சரியா உச்சரிக்கணும் தெரியல தெரிவித்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்துக்கு வந்தவுடனே வந்து எம்பிகளின் கார்கள் பொசு போலீஸ் அதிகாரிகளினால் அஹ், நியமிக்கப்பட்ட வாகன நிறுத்துமிடத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். பின்னர் அஹ், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற நுழைவு மண்டபத்துக்கு வந்து கோரம் மணி அடிக்கும் வரை அங்கே காத்து நிற்க வேண்டுமாம். மேலும் அந்த அறிவிப்பு அறிவிப்பில் வந்து என்ன சொல்லப்படுறதுன்னு சொன்னால், அவர்கள் தங்கள் மனைவியுடன் வருபவர்களாக இருந்தால் அவர்கள் தங்கள் வாகனங்களை நாடாளுமன்றத்தின் பணி பணியாளர் நுழைவு வாயிலில் இருந்து இறங்க வேண்டும் என்றும், மற்ற அனைத்து எம்பிக்களும் தங்களுடைய வாகனங்களை எம்பி நுழைவாயிலின் ஊடாக இறங்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. சரி, இதான் இன்றைய விஷயமாக இருக்கிற இந்த பாராளுமன்றத்தில் வந்து இன்று வந்து அந்த பேர் விவரங்கள் பதிபவர்களுடைய விஷயங்கள். சரி, நம்முடைய எம்பி, அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெயரை பாராளுமன்றத்தில் வந்து பதி பதிவதற்காக மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் முதல் விட முதன் முதலாக பாராளுமன்றம் சென்று தன்னுடைய பெயரை பதிந்தது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர் தான் முதல் முதலாக தன்னுடைய பெயரை அல்லது வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்ய செய்து செய்யப்பட்டவர்களுக்கு செய்யப்பட்டவர்களுக்குள் முதல் முதலாக தன்னுடைய பெயரை பதிவு செய்தது பார்த்தீங்கன்னா யாருன்னு சொன்னால் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவங்க தான். சரி, அவர் வந்து அங்கே வந்து தன்னுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து பகிர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தனக்கு வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு வாகனம், அதாவது வந்து தனக்கு ஒரு கார் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படியே வீட்டு முகவரி விஷயங்கள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா தனக்கு வந்து நிரந்தரமான முகவரியில் தான் வாடகை வீட்டில் இருக்கு, இப்படி இந்த விஷயங்கள்லாம் அவர் வந்து தன்னுடைய சமூக வலைத்தளமெல்லாம் அவருடைய யூடியூப் சேனலில் பகிர்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா வந்து இப்போ மக்களிடம் வந்து பகிரங்கமாக கேட்டிருக்கார், தனக்கு வந்து ஒரு வருடத்துக்கு இருப்பதற்கு சாவகச்சேரி மக்கள் யாராவது உங்களுடைய வீட்டை தனக்கு வந்து வாடகை கொடுப்பதற்கு தன்னிடம் பணம் இல்லை அப்படின்னு சொல்லியும் தனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு தன்னுடைய வீட்டையோ அல்லது உங்களுடைய ஏதாவது கட்டிட தொகுதிகள் இருப்பின் அவற்றை வந்து தனக்கு தந்துதவுமாறும் தான் ஒரு வருஷத்துக்குள்ள வந்து தன்னுடைய சொந்த இடமாக இருக்கின்ற வசாவிளானிலேயோ பெரியவனால வந்து தான் ஒரு வீடு கட்டியதுக்கு அப்புறமாக உங்களுடைய அந்த கட்டட தொகை தொகுதியையோ அல்லது வந்து உங்களுடைய வீட்டை நான் திருப்பி தருகிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா வந்து பகிரங்கமாக மக்களிடம் கோரிக்கை விட்டிருக்கிறார். சாவகச்சேரி மக்களிடம், குறிப்பாக சாவகச்சேரி மக்களிடம் தான் இந்த கோரிக்கையை விட்டுருக்காரு. என்ன சொன்னால், சாவகச்சேரி மக்கள் உங்களிடம் வந்து எனக்கு ஒரு வீடு தாங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சியை தான் வளர்ப்பதற்காக அல்லது வந்து தன்னுடைய கட்சியில் என்ன மாற்றங்கள் செய்து கட்சியை பெருப்பிப்பதற்காக தன்னுடைய காரையும் விற்பதற்கு டாக்டர் அர்ச்சுனா முடிவு செய்திருக்கிறார் அப்படின்றது வந்து அவர் வந்து தன்னுடைய வாயாலே அவரே கருத்து வெளியிட்டிருக்காருன்னு சொன்னால், தன்னுடைய வந்து கையில பணம் இல்லை, கட்சியினுடைய அத்தனை வேலைகளும் செய்வதற்கு தன்னுடைய காரை வித்தால், இன்றைய சந்தை பெறுமதியில் தன்னுடைய காரை வித்தனன்னு சொன்னால் அதிலிருந்து வருகின்ற பணத்தை எடுத்துக்கொண்டு தான் எப்படியாவது தன்னுடைய கட்சியை வளர்ப்பது சம்பந்தமாக அல்லது கட்சிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாவற்றையும் தன்னால செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய தன்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. சாவகச்சேரியில் இருக்கிற மக்கள் யாராவது உங்களிடம் வீடு இருந்தால் டாக்டர் அர்ஜுனாவுக்கு கொடுத்து உதவுங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது கார் வாங்க போவீர்கள் அப்படின்னு சொன்னால், கார் வாங்க ஆசைப்படுவதாக இருந்தால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து தவிச்ச முயல் அடிக்காமல் ஒருத்தனை ஏமாற்றி அதனை பறித்து கொள்ளாமல் எங்கேடா சந்தர்ப்பம் கிடைக்கும் இவனை தட்டி சுற்றலாம் அப்படின்னு யோசிக்காமல் இன்றைய சந்தை பெறுமதி என்னவோ அந்த சந்தை பெறுமதியை கொடுத்து வேண்டிங்கன்னு சொன்னால் அவருக்கும் வந்து அது உதவியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அவரும் வந்து தன்னுடைய சுய லாபத்துக்காகவோ தன்னுடைய சொந்த தேவைக்காகவோ காரை விற்கவில்லை. தன்னுடைய கட்சியை வளர்ப்பதற்காக, தன்னுடைய கட்சியினுடைய முன்னேற்றத்துக்காகத்தான் காரை விற்பதற்காக டாக்டர் அர்ச்சுனா முடிவு செஞ்சிருக்கார். ஸோ அதை நான் வந்து மக்களாகிய நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க அப்படின்றத வந்து இன்னொரு விஷயம் சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலத்தில் வந்து மன்னர் அப்படின்றது வந்து மன்னர் ஆட்சிகள் இருக்கின்ற காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் அறிவு கூடியவரா அல்லது வந்து அவரோடு பயணிக்கின்ற அந்த மன்னருக்கு ஆலோசனை சொல்பவர்கள் அறிவு கூடினவர்களா இருப்பார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னரை விட அவருக்கு ஆலோசனை அவர்களுக்கு மன்னருக்கு ஆலோசனை சொல்பவர்கள் மந்திர ஆலோசனை சொல்பவர்களுடைய அறிவு தான் அறிவுத்தன்மை தான் கூடவாக இருக்குமேன்னு சொன்னால் மன்னரை விட அந்த மந்திரிகளோ அந்த ஆலோசனை சொல்பவர்கள் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். எல்லாரையும் கூப்பிட்டு அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதுக்கப்புறமாகத்தான் அந்த மன்னன் வந்து முடிவெடுப்பது இப்படி வந்து சொல்லப்படுகிறது, வரலாறுகள் சொல்கின்றன. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி தான் இலங்கை வரலாற்றில் இவ்வளவு காலமும் இருந்த படிக்காதவர்கள் படித்தவர்கள் எல்லாரும் கலந்து பயணித்த இந்த பாராளுமன்றத்தில் ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் அல்லது இந்த மன்னன் ஆட்சியில வந்து இந்த பாராளுமன்றம் பாராளுமன்றம் இருக்கின்ற பாராளுமன்ற அமைச்சுக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படித்த அமைச்சுக்களாக இருந்தால் தான் ஒரு மன்னன் தன்னால் வந்து நல்லதொரு ஆட்சியை அமைக்க முடியும் அப்படின்ற ஒரு உத்வேகம் மட்டுமல்லாமல் இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற அனுர திசநாயக்க வடக்கு மக்களாக இருந்தாலும் சரி, கிழக்கு மக்களாக இருந்தாலும் சரி, தெற்கு மக்களாக இருந்தாலும் சரி, மேற்கு மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களினுடைய அந்த பொருளாதார பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது தனிப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து அரசியல் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், இவற்றையெல்லாம் வடிவாக தெளிந்து அல்லது வந்து தெரிந்து ஆராய்ந்து அதுக்கப்புறமா தான் அவர் வந்து ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார் ஜனாதிபதியாக. அதனால அந்த ஜனாதிபதியின் கீழே பணியாற்றுகின்ற இந்த இருபத்தி ரெண்டு அமைச்சுக்களும் பார்த்தீங்கன்னா படித்த அமைச்சுக்களாக இருக்கிறார்கள். என்ன காரணம் சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னது போல முன்றே முன்னைய காலத்தில் வந்து படித்தவர்களை அவர்களுடைய ஆலோசகர்களாக மந்திரிகளாக வச்சிருக்கிறதுனால தான் ஒவ்வொரு மன்னனும் வந்து நல்ல சிறப்புடனே நாட்டை ஆண்டான், சிறப்புடனே வந்து அவனுடைய போரை நடத்தினான், சிறப்புடனே வந்து நாடுகள் முன்னேறியது எப்படி என்று சொல்லி வரலாறுகள் இருக்கிறது. அதே மாதிரி இலங்கை நாட்டை இன்று வளமான நாடாக அல்லது ஒரு நல்லதொரு சுமூகமான நாடாக அல்ல மக்கள் எல்லாரும் ஒன்றித்து பயணிக்கக்கூடிய நாடாக மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அமைச்சரவை தேவை. அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் படித்த இருபத்தி ரெண்டு அமைச்சர்களை வந்து உள்வாங்கி இருக்கிறாங்க. இந்த படித்த இருபத்தி ரெண்டு உள் அமைச்சர்களும் வந்து ஜனாதிபதி அனுரா அவர்களுக்கு வந்து ஆதரவு கரம் கொடுப்பார்கள் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அடுத்த பிரதி அமைச்சர்கள் அவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரிவு செய்யப்படுவதாக இருந்தது, இல்லைன்னு சொன்னாங்க. திருப்பி நாளைக்கு நாளையா நாளை மறுதினம் மாதிரியில் அமைச்சர்களுடைய செயலாளர்கள் தெரிவு இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அனுரா அவர்கள் வந்து தான் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் அல்லது வந்து அவருடைய ஜனாதிபதி தேர்தலில் தான் கொடுத்த கொள்கைகளை வந்து எப்படி நிறைவேற்ற போகிறார், எப்படி எப்படி அடுத்த கட்டங்கள் நகர போகிறது அப்படின்றதெல்லாம் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்க்க வேணும். ஆனால் என்னை பொறுத்தவரை வந்து அனுரா அவர்களினுடைய இந்த கொள்கை, அதாவது இன்று இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக நேற்று அமைச்சர்களை தெரிவு செய்ததுக்கு அப்புறமாக அவர் பேசிய விஷயங்களா இருக்கலாம், நான் ஏற்கனவே நேற்று தெரிவிச்சிருந்தேன், அந்த விஷயங்களா இருக்கலாம், அல்ல அவர் சொல்கின்ற விஷயங்களா இருக்கலாம், அவர் கொள்கை பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் சொன்ன விஷயங்களை அதை அவற்றை வந்து நடைமுறைப்படுத்துவதில் வந்து முடிஞ்சவரை அவர் போராடி கொண்டிருக்கிறார், அல்லது வந்து அவருக்கான முன்னேற்ற பாதைகளில் வந்து கால் வைத்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் போல தெரிகிறது. நாங்கள் எப்படியாக இருந்தாலும் எதுவுமே அரசியலை வந்து எதிர்வு கூற முடியாது. அவர்கள் இன்று இப்படி இருப்பார்கள், நாளைக்கு எப்படி மாறுவார்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னும் ஒரு சில தினங்களோ ஒரு சில வாரங்களோ அல்ல ஒரு சில மாதங்கள் காத்திருக்கின்ற பொழுதும் இதை இவர்களுடைய அடுத்த கட்டம் எப்படி போக போகிறது, இவர்கள் என்ன செய்ய போறார்கள், மக்களுக்கான அடுத்த கட்டம் என்ன செய்ய போறார் அப்படின்ற எல்லாமே வந்து காத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே போல இன்னொரு விஷயம் வந்து மக்களிடையே வந்து பரவலாக பேசப்படுகிற விஷயம் வந்து இந்த இலங்கையினுடைய தமிழரசு கட்சியினுடைய பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழரசு கட்சியினுடைய இப்ப புதிதாக உள்ளே வந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்ற வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் வந்து உள்ளே வந்தது முறை வந்து பிழை அப்படின்னு சொல்லி கிழக்கு மாகாணத்தில் மட்டும்தான் தமிழரசு கட்சிக்கு வாக்கு அளித்திருந்தார்கள். அதனுடைய வாக்கின அடிப்படையில தான் மேலதிகமாக ஒருவர் வந்து உள்ளே வருகின்ற பொழுது கிழக்கு வாழ் அரசியல்வாதி, அது பெண்களா இருக்கலாம் ஆண்களா இருக்கலாம், யாராவது ஒருவரை வந்து உள்ளே வாங்கியிருக்கலாம், எதுக்காக வடக்கிலிருந்து ஒருவரை உள்வாங்கியது அப்படின்ற ஒரு பிரச்சனை மக்களிடையே பேசுபொருளாக இருக்கிறது. என்னென்று சொன்னா இப்ப வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அங்கேயே வந்து ஏற்கனவே நிறைய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், நல்ல அறிவான அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இந்த வேளையில வந்து தேசிய பட்டியலின் ஊடாக எதுக்காக டாக்டர் சத்தியலிங்கம் அவர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி மக்கள் கருத்துக்கள் தெரிவிக்க துவங்கி இருக்கிறார்கள். இது எங்கே போய் முடியும் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது சுமந்திரனுடைய ஒரு திட்டமிட்ட செயலாக இருக்கிறது. என்ன சொன்னால் இப்படி ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது சத்தியலிங்கம் விட்டு பதவியை விட்டு வெளியே போனால் அந்த இடத்துக்கு வந்து சுமந்திரன் தானாகவே உள்ளே வரலாம் அப்படின்ற ஒரு உள் உள்நோக்கத்துக்காக இது வந்திருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நான் ஏற்கனவே பகிர்ந்திருந்தேன். சரி, பார்க்கலாம் இது எப்படி என்று சொல்லி காத்திருந்தான் பார்க்கணும் எல்லா விஷயமுமே வந்து. ஆனால் மக்களினுடைய விமர்சனம் அல்லது வந்து ஒரு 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 அரசியல்வாதியாக வருபவர்கள் மக்களினுடைய ஆதரவு இல்லை என்று சொன்னால் பயணிக்க முடியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நடந்த விஷயங்கள்லாம் நான் ஏற்கனவே சொல்ல வேண்டிய விஷயம், நீங்கள் எல்லாம் உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதனால இனி வருகின்ற காலங்களை வந்து அடுத்தடுத்த அரசியல்வாதிகள் எப்படி நடிக்க நடக்க போறார்கள் அப்படின்றத வந்து நான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் மக்களுடைய கருத்து அப்படின்றது வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் சொன்னால், மட்டக்களப்பு பகுதியிலிருந்து தான் அளவுக்கு அதிகமான ஆம், அமைச்சுக்கள் அஹ், தமிழ் தே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வந்திருந்தபடியால், அதாவது தேசிய பட்டியலிருந்து வருகின்ற அமைச்சும் வந்து அங்கிருந்து தான் வர வேண்டியது என்பது வந்து அவர்கள் சொல்கின்ற விஷயம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் நாங்கள் கருத்துக்கள் சொல்பவர்கள் ஒரு கருத்தை சொல்லலாம். ஆனால் முடிவெடுக்கின்ற தலைமையிடம் எப்படி முடிவெடுக்கின்றது எனக்கு தெரியாது என்று சொன்னால் எல்லாமே அவர்களுக்கு இடையில இருக்கின்ற பிரச்சனைகள். நாங்கள் வெளியில இருந்து ஒவ்வொரு எதிர்ப்பு கூறலோ அல்லது வந்து இது அரசியல் சம்பந்தமாக நாங்கள் கருத்துக்கள் பல பகிர்கின்ற பொழுது பொதுவான கருத்துக்களை பகிர வேண்டும். பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.